Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். Mahaperiyava Arulurai இந்த நிகழ்ச்சியில் மகா பெரியவர் நமக்கு நிறைய அருளுரைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். சின்ன சின்ன ஸ்லோகங்களின் மூலமாக, சிறிய மந்திரங்களின் மூலமாக, எளிய பரிகாரங்களின் மூலமாக, அருமையான வழிமுறைகளின் மூலமாக நமக்கு நிறைய அருளுரைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இன்று நமக்கு சமயத்துக்கு ஏற்றாது போல், எதற்காக அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நேற்றுக்கு தான் சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. நேற்று மாலை 5:20 மணிக்கு சனி பெயர்ச்சி. கரெக்டாக மகா பெரியவர் ஒரு அருமையான பரிகாரத்தை எனக்கு உணர்த்தி இருக்கிறார். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் நான். சனி பெயர்ச்சி பயங்களை போக்கும் அற்புதமான பரிகாரம். எதற்காக இப்படி ஒரு டைட்டில் கொடுத்தேன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் மிரண்டு போய் உட்காந்துருக்கீங்க. எந்த பயமே வேண்டாம். ஏன்னா சனி பெயர்ச்சிங்கிறது 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் நிகழ்வு. அதே நிகழ்வுன்னு சொல்கிறேன்னா அது சனி பகவானின் ரெகுலர் ஒர்க். அது 2.5 இயர்ஸ் ஒரு ராசியில் இருப்பார், அப்புறம் கிராஸ் பண்ணி அடுத்த ராசிக்கு போயிடுவார் இல்லைங்களா? அவர் ஒரு அற்புதமான இறைவன் சனி பகவான், ஆயுள்காரகன். நம்முடைய ஆயுளை கவனித்துக் கொள்ளும் ஒரு அற்புதமான கிரகம் சனி கிரகம். மகா பெரியவரை தான் சொல்கிறார், எந்த பெயர்ச்சியை கண்டும் பயப்படாதீர்கள். அதுவும் குறிப்பாக ஏன்னா இதுதான் பெரிய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. இதை பார்த்து எந்த பயமும் கொள்ளாதீர்கள். நான் சொல்கிற இந்த எளிய பரிகாரத்தை மட்டும் செய்து கொண்டு வாருங்கள், ஒரு பிரச்சனையும் வராது. இது அனைத்து ராசியினருக்கும் பொருந்தும். மகா பெரியவர் அருமையாக சொல்கிறார். அது என்ன பரிகாரம், கவனமாக கேட்டுக்குங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் தூங்கி எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க. விநாயகரும் ஆஞ்சநேயரும் உள்ள கோயிலுக்கு போனால் சிறப்பு. அப்படி இல்லையா தனித்தனியாக போகலாம். விநாயகர் கோயிலுக்கு போகலாம், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம். அந்த கோயிலுக்கு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே எந்த வேலையுமே நீங்கள் பண்ண வேண்டாம். நேராக போய் நின்று கையெடுத்து வணங்கிட்டு வந்தால் போதும், வேறு எதுவுமே செய்ய வேண்டாங்கிறார் மகா பெரியவா. இதை விட எளிய பரிகாரம் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அது மகா பெரியவரால் மட்டும்தான் முடியும். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக சொல்கிறேன், இந்த சனி பெயர்ச்சியை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் தூங்கி எழுந்தவுடன் குளித்துவிட்டு அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வணங்கிவிட்டு வாருங்கள். அவ்வளோதான் பரிகாரம். இதை ரெகுலராக பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா எந்த பெயர்ச்சியை கண்டும் பயப்பட வேணாங்கிறார் மகாபெரிவா. சனி பெயர்ச்சி மட்டும் இல்லை, எந்த பெயர்ச்சியை கண்டும் பயப்பட வேண்டாங்கிறார். ஏன்னா அனைத்து கிரகங்களும் இவர்களுள் அடக்கம்.
விநாயகருள்ளும் ஆஞ்சநேயருள்ளும் அனைத்து கிரகங்களும் அடக்கம். நம்ம அவங்கள பிரீத்தி பண்ணும்போது நமக்கு பிரமாதமான பலன்கள் கிடைக்கும்னு மகாபெரிவா சொல்கிறார். ஸோ மகாபெரிவா சொன்ன அருளுரையை ஏற்று இந்த சனிக்கிழமையிலிருந்து நாளையிலேருந்து நம்ம எல்லோரும் காலையில் விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வணங்கி அருளை பெறுவோம் என்று கூறி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopurumtv.com. பக்தி பக்திமயம்.